ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. Bakthi1Today channel வாயிலாக Erode இலிருந்து Boopathiram ஜோதிடர். கன்னிராசியை பொறுத்தவரை அதிபுத்திசாலிகள், விவேகர்கள், தன்னுடைய சிறு ஒரு சின்ன படிப்பு, 2வது படித்திருக்கிறார், 5வது படித்திருக்கிறார், 7ஆம் வகுப்பு படித்திருக்கிறார், 10ஆம் வகுப்பு படித்திருக்கிறார். இவ்வளவுதான் படிப்பு என்றாலும் அந்த 2ஆம் வகுப்பு படித்தவர் 10ஆம் வகுப்பு படித்தவர்களை போகவும், 10ஆம் வகுப்பு படித்தவர்கள் டிகிரி வாங்கியவர் போலவும் மிகவும் சிறப்பான அறிவு படைத்தவராக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை பார்த்தால், கண்ணில் பார்த்தால் அதை கையில் செய்து முடிப்பார்கள். ஒரு 2 நொடி பார்த்தால் போதும், அதை செய்து முடிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இருப்பார்கள். அறிவு என்றால் இயல்பாகவே ஒரு கொட்டி கிடக்கும். ஆனால் சற்று வாக்குவாதத்தில் திறமை வாய்ந்தவர்கள். வாக்குவாதம் என்றால் பேசி ஜெயிக்க முடியாது, அப்படி பேசுவார்கள். புத்திசாலித்தனமாக பேசுவார்கள். எண்ணியதை எண்ணிபடி செய்து முடிப்பார்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது எப்படி என்றால், அடுத்தவர்கள் ஏதாவது பேசி புகழ்ந்து மயக்கி விடுவார்கள் அவர்களை. அந்த விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி சிறப்பான குணம் படைத்தவர்கள், தெளிவான சிந்தனை உள்ளவர்கள், ஆரோக்கியமான உடல்நிலை படைத்தவர்கள், தைரியமாகவும் இருப்பார்கள். அதே நேரத்தில் 7ஆம் மாதி குருவாக வருவதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அவர்கள் வாழ்க்கை. 10ஆம் மாதி புதனாக லக்னாதிபதியாகவே வருவதால், ராசியாதிபதியாக வருவதால், தொழில் விஷயங்கள் அனைத்து தொழிலும், இந்த தொழில் என்று நிர்ணயிக்க முடியாது, அனைத்து தொழிலும். உதாரணம், ஒரு கன்னிராசி, ஒரு கன்னி லக்னக்காரர்கள் குறைந்தபட்சம் 3 தொழில் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். என்ன காரணம் என்றால், புதன் அதிபதியாக வருவதால் புத்தி அதிகம். தொழில் சார்ந்த தெய்வம் புதன் என்பதால் எல்லா தொழிலும் அவர்களுக்கு வரும். ஒரு தொழில் கற்றுக்கொள்வது மிகவும் சிறிய காலகட்டங்கள், 1 மாதம் 2 மாதத்திலே அந்த தொழிலை கற்றுக்கொண்டு அதை தன்னுடைய சுயதொழிலாக போட்டு பெரிய அளவில், மிகவும் பிரம்மாண்ட அளவில் பெரிய முன்னேற்றம் உண்டாக சிறந்த நண்பர்களை கொண்டவர்கள், பலவிதமான நட்புகளை கொண்டவர், நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு. யாரிடம் மனம் கோணாமல் பேசுவார்கள், சீக்கிரம் யாரையும் கவர்ச்சியை செய்து விடுவார்கள். கவர்ந்தெடுத்து அவருடன் நன்றாக பேசுவார்கள். புதிதாக ஒருத்தை பார்க்கிறோம் என்று நினைக்க மாட்டார்கள். யாரை பார்த்தாலும் பேசிவிடுவார்கள். எந்த சூழல் எந்த இடம் என்று பார்க்காமல் பேசி பழகிவிடுவார்கள். நல்ல பழக்க வழக்கங்களுக்கு உதாரணமாக அவர்களை சொல்லலாம். உத்தியோகம் என்று பார்த்தால் தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனாக வருவதால் பேசியே வருமானம் பார்த்துவார். எப்படி பேசி வருமானம் வருமோ பேசி வருமானம் பார்த்துவார்கள். ஒன்பதாம் ஆதி சுக்கிரனாக வருவதாலும் பேசியே வருமானம் பார்ப்பதில் வல்லவர்களைப் போலவே தெய்வம் இவர்களுக்கு இறங்கி வந்து கொடுக்கும். தானாக இறங்கி வந்து தெய்வம் கன்னிராசிக்காரர்களுக்கு மட்டும் வேண்டியதை செய்யும். 1-2 பேர் கர்மனை சார்ந்து சற்று சில விஷயங்கள் குறைவாக இருக்கலாமே ஒழிய அது சீக்கிரம் உத்தியோக மனப்பான்மை, செல்வ வளமை இதெல்லாம் கொண்டவர்கள், பெரிய வீடு, வண்டி, வாகனம் வசதி கொண்டவர்கள், நல்ல குழந்தைகளை பெற்றெடுப்பார்கள். ஐந்தாம் ஆதி சனியாக வருவதால் 1, 2 இருந்தாலும் புத்திசாலியான குழந்தைகளை பெற்று நல்ல வாழ்க்கையை வாழ்வார்கள். கணவன் நிறைய விரும்பி செய்வார். இந்த பெண்களுக்கு கணவன் விரும்பி செய்வார். என்ன வேணும், எப்படி வேண்டும் எப்படி என்று கேட்காமலே செய்வார். அப்படி இருக்கும் தொழில் வாய்ப்புகளுக்கு பத்தாம் சுக்கிரனாக, பத்தாம் புதனாக வருவதால் ஒன்பதாம் சுக்கிரனாக, சுக்கிரன் புதன் சேர்ந்து இணைந்து வந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம். ஆக தர்ம கர்மாதிபதி யோகம் சிறிதளவேனும் இருக்கும். 2 கிரகம் இணையாவிட்டாலும் சிறிதளவேனும் அவரிடம் இருக்கும். தர்மமும் கர்மமும் வாய்ந்த இரக்க மனப்பான்மை கொண்டவர்கள். உதாரணம் சின்ன சின்ன மிருகங்கள் வளர்ப்பவர், நாய், பூனை இந்த மாதிரி மிருகங்களை வளர்ப்பவர் அதிக ஆர்வம் கொண்டவர்கள். கிளி அதிகமாக அவர்கள் வீட்டில் இருக்கும். நிறைய கன்னிராசிக்காரர் வீட்டில், கன்னிலக்கணக்காரர் கிளி இருக்கும். மீன் வளர்ப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள். உத்தியோகத்தில் எப்படி சிறப்பாக இருப்பார். தொழில் விஷயங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் செய்வார்கள். உதாரணம் ஒரு வண்டி ஓட்டக்கூடிய தொழில், கைவண்டி இழுக்கக்கூடிய தொழிலாக இருந்தாலும் அதுவே மிக சீக்கிரம் வளர்ச்சி நல்ல நிலையில் வந்துவிடுவார். ஆக இவர்கள் குடும்பம் நன்றாக இருக்கும், குழந்தைகளும் நல்ல குழந்தையாக இருப்பார்கள், நல்ல கணவன் வாய்ப்பார், நல்ல உத்தியோக மனப்பான்மை உள்ளவர்கள். சிரித்தால் உலகமே வசப்படும் இவரிடம். அப்படி ஒரு சிரிப்பு இருக்கும் இவரிடத்தில். பேச்சும் வசீகரமான பேச்சு கொண்டவர்கள், யதார்த்த குணம் கொண்டவர்கள், ஏமாளிகள், சில விஷயங்கள் ஏமாளிகள். இவர்களுக்கு காது, மூக்கு இந்த விஷயங்கள், பல் இந்த விஷயங்கள் சற்று எச்சரிக்கையாக. மூணாம் இடம் செவ்வாயுடைய வீடாக வருவதால், அஷ்டமாதிபதி செவ்வாயாக வருவதால் கண், காது, மூக்கு விஷயங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி சிறப்பான குடும்ப அமைப்பு. வழிபாடு என்று பார்த்தால் தெய்வ வழிபாடு, லலிதா திரிபுர சுந்தரி வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடு மிகவும் சிறப்பாக இருக்கும். சில பேர் ஞானிகளை வணங்குவார்கள். ஐந்தாம் ஆதி சனியாக வருவதால் ஞானிகளை வணங்குவார்கள்.
ஜோதிட ஆலோசனை தேவைப்படுபவர்கள் கீழ்கண்ட எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக ஜோதிட ஆலோசனை உண்டு, அதுக்குரிய கட்டணம் உண்டு. நல்ல ஆலோசனை தெரிந்து கொள்ள தொடர்ந்து bakthi1today சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய்.